بسم الله الرحمن الرحيم.
சகோதரர் அப்பாஸ் அலி அவங்க சொன்ன செய்தியில, அதாவது அன்சார் மௌலவி அவர்கள் இந்த சீடியை பல இடங்கள்ல இலங்கையில பரவலாக சூனியம் சம்பந்தமாக இந்த ஸ்பீச்சை பேசி வர்றாரு. இதை பேசுறதுக்காக அவர் எதுக்காக இந்த பேச்சை ஆரம்பிச்சாருன்னு சொன்னாலே, அல்தாஃபி அவங்க இலங்கைக்கு வந்த நேரத்துல அவர்கிட்ட கேட்கப்பட்ட கேள்விதான், சூனியத்தை நம்புபவர்களுக்கு பின்னால் தொழ முடியுமா என்று கேட்டதுனாலதான் தொழ முடியாது இணை வைப்பு என்று சொல்லி சொன்னதுனால அதுக்கு பாஞ்சு விழுந்துகிட்டு தான் வந்து இவ்வளவு பதிலையும் சொல்றாரு. ஆனா இவ்வளவு நேரமாக வந்து கொடுக்கப்பட்ட பதில்கள்லையும் நாம் அவருடைய அவர் வச்ச வாதங்களுக்கெல்லாம் பதில் சொல்றோம். ஆனா அவர் வச்ச வாதங்கள்ல ஒரு இடத்துல கூட தன்னை நான் சிறுக்கு செய்யலைங்கிறத நிறுவ வர மாட்டேங்கிறாரு. தான் நீங்க ஒரு முஷ்ரிக்கு, நீங்க சிறுக்கு செய்றீங்கிறத தான் வலுவாக எடுத்து வச்சிருக்கிறோம். இவ்வளவு கேஸுக்கு பதில சொல்றாரு. பதில சொல்ல வர்றவர் வந்து நான் முஷ்ரிக் இல்ல, எனக்கு பின்னாடி தொழ முடியுங்கிறத நிறுவுறதுக்காக சிறுக்குன்ற மேட்டரை மட்டும் விளங்கப்படுத்தாம இருக்கிறாரு. இது இதுக்கு பிறகு பேசுறதுகளையாவது அவர் தெளிவுபடுத்துவாராங்கிறத நாம நம்ப முடியாது. ஏன்னு சொன்னா இது வரைக்கும் அவர் பேசிக்கலே சொல்லல அதை. அதனால முதல் கடமை அவருக்கு வந்து நமக்கு இதுக்கு பிறகு மறுப்பு சொன்னா கூட முதல் கடமை என்னன்னா, நான் இது சிறுக்கு இல்ல, நான் முஷ்ரிக்கு இல்லைங்கிறத அவர் முதல்ல தெளிவுபடுத்தணுங்கிறது எக்ஸ்ட்ரா ஒரு செய்தியாக நாம சூனியம்ங்கிறது வந்து சிறுக்கு கிடையாது, நான் அதை நம்பினதுனா நான் முஷ்ரிக்கும் கிடையாதுங்கிறத அவர் தெளிவுபடுத்தணும். ஆனா அவர் கடைசி வரை அதை சொல்ல மாட்டேங்கிறாரு. இது ஒரு செய்தி. அதோட இன்னும் ஒரு செய்தி அவர் அவர் இதுல என்ன கேள்வி வருதுன்னு சொன்னா, அல்லாஹ் நாடினால் அவர் என்ன சொன்னா சூனியத்துக்கு பாதிப்பு இருக்குது. அப்ப நாம என்ன கேட்போம்னு சொன்னா, இப்ப பாதிப்பு இருக்குன்னா அங்க எங்க நடந்துச்சு, ஏரமத்துல கூட கேட்டோம்ல, செஞ்சு காட்டுங்கலாம் கேட்கிறோம்ல. இதுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு என்ன சொல்றாருன்னா, பாதிப்பு இருக்குதான், ஆனா அல்லாஹ் நாடினா தான் நடக்கும் அப்படிங்கிறாரு. அல்லாஹ் நாடினால் பாதிப்பு உண்டாகும் என்ற வாதத்துக்கு வந்து அல்லாஹ் நாடினால் பாதிப்பு உண்டாகுமா சூனியத்துக்கு என்றதுக்கு பதில் சொல்ல வேண்டியிருக்குது. அதையும் கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்க.
சூரத்துல் பக்ராவிலே நூத்தி இரண்டாம் வசனத்திலே சூரியத்தை பற்றி சொல்லுகிற போது ஹாருத் மாருத்துடைய சம்பவம் என்ன சொல்கிறானாம்? வமாஹும் பிவாரீன பிஹி மின் அஹதின் இல்லா பிஇத்னில்லாஹ். இதை கொண்டு அவர்கள் யாருக்கும் எந்த தீங்குமே செய்ய முடியாது அல்லாஹ்வின் நாட்டத்தை கொண்டே தவிர. என்றால் என்ன? தீங்கு செய்ய முடியாது, யாருக்கும் தீங்கு செய்ய முடியாது என்றால் முஹம்மது நபிகள் அதற்குள் வரமாட்டார்களா? சூரியத்தை கொண்டு தீங்கு செய்ய முடியாது, முடியாது, முடியாது என்று சொல்கிறான். அல்லாஹ் முடியாது என்று ஒலை என்று போடவில்லை, அங்கே பின்னர் அல்லாஹ் ஒன்றை இதை தவிர என்று சேர்த்துத்தான் சொல்கிறான். அதனுடைய மொழிபெயர்ப்பை சரியான முறையிலே சேர்த்து அழகாக சொன்னால் சூனியத்தால் அல்லாஹ் நாடினால் தீங்கு வரும் என்பதுதான் அதனுடைய மொழிபெயர்ப்பு.
அதாவது இறைத்தன்மை எந்த ஒரு பொருளுக்கு கொடுக்கப்பட்டாலும் அந்த பொருளுக்கு அல்லாஹ் சக்தி இல்லாம ஆக்கிடுவான். அதை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். வல்லதீன ததுஊன மின் தூனிஹி மா யம்லிகூன மின் கித்மீர். அல்லாஹ்வை என்று நீங்கள் யாரை அழைக்கிறீர்களோ அவர்களுக்கு ஒரு அணு அளவு கூட என்ன கிடையாது, சக்தி கிடையாது. இப்ப தாயத்துக்கு சக்தி இருக்குன்னு மக்கள் என்ன செய்யறாங்க, நம்புறாங்க. தாயத்து ஷிர்கு நபிகள் நாயகம் சொல்றாங்க. இப்ப தாயத்து ஷிர்கு நபிகள் நாயகம் சொன்னதுனால அல்லாஹ் நாடுனா தாயத்து மூலமா அல்லாஹ் நன்மையை உண்டாக்குவானா? அப்படி அல்லாஹ் உண்டாக்க மாட்டான். இறைத்தன்மை ஒரு பொருளுக்கு வழங்கப்பட்டால் அந்த பொருள் மூலமாக எந்த நன்மையும் எந்த பாதிப்பும் செய்ய முடியாது, உண்டாக்க முடியாது. இதை நம்ம மனசுல நம்ம ஆழமா பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். இப்ப இந்த ஆயத்துக்கு பாருங்க. இந்த ஆயத்துக்கு என்ன அர்த்தம்? வமாஹும் பில்லார்ரீன பிஹி மின் அஹதின். அல்லாஹ் சொல்லி காட்டுறான், இந்த சூனியத்தின் மூலமாக அவர்கள் யாருக்கும் எந்த தீங்கும் செய்ய முடியாது. சூனியத்தை வச்சு எந்த தீங்குமே ஏற்படுத்த முடியாது. அது ஒரு பொய், அது ஒரு ஏமாற்று வித்தை, ஒரு மேஜிக் தான் அது. அதை வச்சு யாருக்கும் எந்த தீங்கும் செய்ய முடியாது. இப்ப இல்லா பிஇத்னில்லா, அல்லாஹ்வுடைய நாட்டத்தை கொண்டே தவிர என்ற என்ன அர்த்தம்? எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் அல்லாஹ் நாடினால் மட்டும்தான் தீங்கு ஏற்படும். நாம் எப்படி விளங்கக்கூடாது? அல்லாஹ் நாடுனா சூனியத்தின் மூலமா தீங்கு உண்டாகும் அப்படின்னு சொல்லி விளங்கக்கூடாது. ஏன்னு சொன்னால் இறைத்தன்மை உள்ள பொருட்களுக்கு எந்த விதமான சக்தி அல்லாஹ் அதன் மூலமாக பாதிப்பு ஏற்படக்கூடிய வகையில் அல்லாஹ் நாடவே மாட்டான். அதான் இறைவன் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அப்ப இங்க நாம தெளிவா வழங்கிக் கொள்ள வேண்டும், சூனியத்தின் மூலமாக எந்த தீங்கும் செய்ய முடியாது. நபிகள் நாயகத்துக்கு சூனியம் வைக்கப்பட நம்பினால் அது குர்ஆன் வசனத்துக்கு மாற்றம், அது பொய் என்பது தெளிவாகுது. இல்லா பீதினா என்ன அர்த்தம்? நமக்கு ஏற்படக்கூடிய எந்த ஒரு துன்பமாக இருந்தாலும் எந்த ஒரு இன்பமாக இருந்தாலும் கஷ்டமாக இருந்தாலும் அது அல்லாஹ் நாடினால் தான் ஏற்படும். இப்படிதான் ஒரு மூமின் நம்பணும். இதை இன்னொரு வசனத்தின் மூலமாக ரொம்ப தெளிவா நாம் வழங்கிக் கொள்ளலாம். என்ன வசனம்? அதாவது சூரத்து அன்ஆம்ல வந்து எண்பதாவது வசனம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து இந்த மக்கள் மனிதர்கள் வணங்கக்கூடிய அந்த சிலைகளை பற்றி என்ன செய்றாங்க? அந்த சிலைகள் வந்து கல்லு தான், அவைகளுக்கு எந்த சக்தியும் கிடையாது அப்படிங்கிற பிரச்சாரத்தை முன்வைக்கிறாங்க. அப்ப அந்த சமுதாய மக்கள் என்ன சொல்றாங்க? இப்ராஹிம் நபியை மிரட்டுறாங்க. அந்த குர்ஆன் ஆயத்தை விளங்க முடியும். இந்த மாதிரி எங்க சிலைகளை நீ திட்டுறியா, அது உனக்கு பாதிப்பு வந்துரும், எங்க தெய்வங்கள் பாதிப்பு உண்டாக்கிரும் அப்படிங்கிற மாதிரி இப்ராஹிம் நபியை வந்து மிரட்டுறாங்க. அப்ப இப்ராஹிம் நபி அவங்களுக்கு பதில் சொல்றாங்க, அதாவது சிலையை வணங்கக்கூடிய மக்கள் சொல்றாங்க, அந்த தெய்வங்கள் வந்து இப்ராஹிம் நபிக்கு பாதிப்பு உண்டாகும் அப்படிங்கிற மாதிரி பயமுறுத்துறாங்க. அப்ப இப்ராஹிம் நபி அந்த மக்களுக்கு பதில் சொல்றாங்க, வஹாஜ்ஜஹு கௌமுஹு, அவருடைய சமுதாயம் அவரிடம் தர்க்கம் செய்தார்கள். கால துஹாஜ்ஜூனி ஃபில்லா, இப்ராஹிம் நபி சொல்றாரு, அல்லாஹ்வுடைய விஷயத்துல நீங்கள் தர்க்கம் செய்கிறீர்கள். வகத் ஹதானி, அவன் எனக்கு நேர்வழி காட்டி விட்டான் என்று சொல்லிவிட்டு அவர் கருத்து எடுத்து வைக்கிறாரு. வலா அகாஃபு மா துஷ்ரிகூன பிஹி, நீங்கள் எவற்றை அல்லாஹ்விற்கு இணை கற்பி இணை கற்பிக்கிறீர்களோ அவைகளுக்கு நான் அஞ்சவே மாட்டேன். இல்லா யஷா ரப்பி ஷையா, என்னுடைய இறைவன் ஏதாவது ஒன்றை நாடினாலே தவிர. அப்ப என்ன அர்த்தம், என்ன அர்த்தம் வருது இவங்க வைக்கிற அர்த்தப்படி? அல்லாஹ் நாடினா அவங்க இணை வைக்கிற தெய்வங்களுக்கு இப்ராஹிம் நபி பயப்படுவாரு. இறைய இணை கற்பி இணை கற்பிக்கிற தெய்வங்களுக்கு பயப்படுறது என்பது ஷிர்க்குல. ஹவுஃப் என்பது யாருக்கு மட்டும்தான்? அல்லாஹ்க்கு மட்டும்தான். அல்லாஹ் பயப்படுற மாதிரி வேற யாருக்கும் அஞ்சக்கூடாது. வலா தகாஃபுஹும் வகாஃபுன்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அவர்களுக்கு அஞ்சாதீர்கள், எனக்கே அஞ்சுங்கள். அப்ப அல்லாஹ் வந்து நாடினால் இப்ராஹிம் நபி வந்து அந்த சிலைகளுக்கு பயப்படுவாங்களா? இந்த இந்த ஆயத்துப்படி எப்படி வருது? இப்ராஹிம் நபி சொல்றாரு, வலா அகாஃபு மா துஷ்ரிகூன பிஹி, நீங்கள் எவற்றை இணை கற்பிக்கிறீர்களோ அவற்றுக்கு நான் பயப்பட மாட்டேன். இல்லா யஷா ரப்பி ஷையா, என்னுடைய இறைவன் ஏதாவது ஒன்றை நாடினாலே தவிர. அப்ப என்னுடைய இறைவன் நாடினால் அந்த சிலைகளுக்கு இப்ராஹிம் நபி பயப்படுவாங்க வருதா இல்லையா? அப்ப அல்லாஹ் வந்து சிலைகளுக்கு பயப்படுற மாதிரி நாடுவானா? அப்ப இங்க அப்படி அர்த்தம் வழங்கக்கூடாது. அப்படி மாத்தி வாங்கணும் வச்சுக்கிடுங்க, அல்லாவே ஷிர்க ஆதரிக்கிறான்னு சொல்லி வந்துடும். அப்ப இங்க என்ன அர்த்தம்? இப்ராஹிம் நபி சொன்னாரு, அடே நீங்க வணங்கக்கூடிய சிலைகளுக்கு வந்து நான் பயப்படவே மாட்டேன்டா. நீங்க என்னதான் பயமுறுத்தினாலும் என்னதான் அச்சுறுத்தினாலும் அந்த சிலைகள் எனக்கு பாதிப்பு உண்டாக்கிவிடும் என்று நான் அஞ்சவே மாட்டேன், நம்பவே மாட்டேன். இல்ல இஷா ரபி செய்யான்னு என்ன அர்த்தம்? எனக்கு ஒரு பாதிப்பு ஏற்பட வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் நானா தான் ஏற்படும், அந்த சிலைகள் மூலமா ஏற்படுமா? நீ பயமுறுத்துறதுனால அந்த சிலை எனக்கு பாதிப்பை உண்டாக்கிட முடியுமா? இதுதான் அந்த வசனத்துடைய தெளிவான விளக்கம். அப்ப இங்க மாத்தி விளங்க முடியாது, அப்படி யாரும் விளக்கம் கொடுக்க மாட்டாங்க. அப்ப இந்த வசனம் நாம் எப்படி விளங்கிக்கணும்? சூனியத்தை பற்றி வரக்கூடிய வசனம், அல்லாஹ் நாடினால் சூனியத்தின் மூலமாக பாதிப்பு உண்டாக்க முடியும் என்பது வந்து என்று பொருள் கொடுப்பது வந்து அது தவறான ஒரு பொருள். இறைவன் அல்லாத பொருட்களுக்கு வந்து ஒரு இறைவன் அல்லாத இறைத்தன்மை என்ற பொருள் கொடுக்கப்படுதோ அந்த பொருட்கள் மூலமா அல்லாஹ் பாதிப்பு ஏற்படுத்துவான் என்று நம்புவது வந்து அது மார்க்கத்தில் இல்லாத இஸ்லாத்தின் அடிப்படைக்கு வேட்டு வைக்கக்கூடிய காரியம். அப்ப அங்க என்ன அர்த்தம்? வமாஹும் பில்லார்ரீன பிஹி மின் அஹதின், அந்த சூனியத்தின் மூலமாக அவர்கள் யாருக்கும் எந்த தீங்கும் செய்யவே முடியாது. ஒரு நாள் கட்டிப்பட முடியாது, ஒரு நிமிஷம் கூட கட்டிப்பட முடியாது. இறைத்தன்மை கிடையவே கிடையாது. எந்த ஒரு பாதிப்பு ஏற்பட்டாலும் இல்லா பீதினில்லா, அல்லாஹ் நாடினால் மட்டும்தான் ஏற்பட முடியும். முதல் பகுதிக்கு இரண்டாவது பகுதிக்கு என்ன கிடையாது, எந்த விதமான சம்மதம் கிடையாது. முதல் பகுதி சூனியத்தினால் தீங்கே ஏற்படாது என்பதை வலியுறுத்துகிறது. இரண்டாவது பகுதி வந்து அல்லாஹ் நாடினால்தான் எந்த ஒரு கஷ்டமும் ஏற்படும். அதுதான் குர்ஆன் சொல்லி காட்டுது. ஒரு முஸ்லீம் எப்படி நம்பணும்? குல்ல யுசீபனா இல்லாமா கத்தபல்லாஹுலனா, அல்லாஹ் நமக்கு என்ன விதிச்சிருக்கிறானோ அதை தவிர வேறு ஒண்ணு நமக்கு ஏற்படாது. இது நபிகள் எந்த அளவு சொல்லி காட்டுறாங்க பாருங்க. நபிகள் நாயகம் ஃபழ்ல் இப்னு அப்பாஸ் சொல்றாங்க, ஃபழ்ல் இப்னு அப்பாஸ் அவர்களே, அல்லாஹ்வை தவிர இந்த உலகத்துல உள்ள எல்லாரும் ஒன்று சேர்ந்து அல்லாஹ் உனக்கு நாடிய ஒன்றை தடுக்க வேண்டும் என்று நினைத்தால் அல்லாஹ் நாடியதான் நடக்கும். அல்லாஹ்வை தவிர இந்த உலகத்துல உள்ள எல்லாரும் ஒன்று சேர்ந்து அல்லாஹ் தடுத்த ஒன்றை தர வேண்டும் என்று நினைத்தால் அல்லாஹ் தடுத்ததை அவர்களால் தர முடியாது. இதுதான் இஸ்லாத்துடைய நம்பிக்கை. நாம் எத்தனை துவாவுல ஓதுறோம், அல்லாஹும்ம லா மானிய லிமா அஅதைத் வலா முஅத்தி லிமா மனஅத். இறைவா, நீ தடுத்ததை கொடுப்பவன் கிடையாது, கொடுப்பதை தடுப்பவன் கிடையாது. அணு அளவு இன்பமா இருந்தாலும் துன்பமா இருந்தாலும் அல்லாஹ் மூலமா தான் ஏற்படும். இறைவன் அல்லாத ஒரு இறைத்தன்மை கொடுக்கப்பட்ட பொருள் மூலமாக அல்லாஹ் நமக்கு என்ன செய்ய மாட்டான், எந்த விதமான பாதிப்பையும் அல்லாஹ் நாட மாட்டான், ஏற்பட மாட்டான். அப்படி அப்படி நாம் நம்பினால் அது இஸ்லாத்துடைய அடிப்படைக்கு மாற்றமானது என்பதை நாம் தெளிவாக வழங்கிக் கொள்ள வேண்டும்.